Welcome to Mr Tamil vlogs. இன்னைக்கு நான் வந்து இவ்வளோ காலையில் கடகடன்னு எழுந்திரிச்சு கிளம்பி, அதாவது 2 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன்.
ம்.
ஆமாம்,
எப்போ 2 மணிக்கு எழுந்துச்சு நீங்கள்?
இப்போதான்
3 மணிக்கு எழுந்த.
3, 2:45 இருக்கும்.
காலையில். சரி ஓகே, வீடியோக்கு அப்படி தான் சொல்லுவேன், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. 2 மணிக்கே அவங்க போய் சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. 2 மணிக்கு எந்திரிச்சு கடகடன்னு ரெடி ஆகிட்டு, அது என்ன ஊர்? ஆரணியா?
ஊர் பேரே தெரியும்.
ஆரணியில் இருக்க
என்ன பக்கம்? வேலூர் பக்கமா அது?
தெரில அவங்களுக்கே எங்கே போகிறோன்னே தெரியல. எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்.
சந்தை வாசல்ல இருக்கு.
ஆக்சுவலி இன்னைக்கு வந்து நான் ஒரு பயங்கரமான சம்பவம் பண்ணிட்டேன். என்னன்னா, என்னோட உயிரை வந்து நான் என் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். என்னோட மொபைல் ஃபோன் எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சேன். லிப்ஸ்டிக் எடுத்து வச்சேன், பேக் எடுத்து வச்சேன்.
நான் எவ்வளோ தடவை கேட்டேன், எடுத்துட்டு வா, மறந்துட போகிறேன் அப்படின்னு.
நான் வந்து ஷெல்ஃபில் வச்சுருந்தேன், நான் சார்ஜ் போட்டு.
சரி. ஆ ஆ ஆ சரி.
அப்போ அப்பா வந்து அவரோட ஃபோனை கொடுத்தாரு. கொடுத்த உடனே நான் வந்து அவர் ஃபோனை சார்ஜ் போட்டு என் ஃபோனை ஷெல்ஃப்லேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
அப்போ கூட நாங்கள் ஞாபகப்படுத்தணுமா இல்லையா?
நான் வந்து இதில் கான்சென்ட்ரேட் பண்ணிருந்தேன், vlog எடுக்கணும், ஒழுங்காக பேசணும் அப்படின்னு இதில் கான்சென்ட்ரேட் பண்ணதுனால என் ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன். இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. பக்கத்தில் இருக்க கடைக்கு போகணுன்னா கூட என் ஃபோன் இல்லாமல் நான் போக மாட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதெல்லாம் கிடையாது.
லவ் டுடே மாதிரி.
இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கெல்லாம் யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க.
உனக்கா வராது.
ஆமாம், எனக்கு எந்த ஃபோனும் வராது.
எப்போ
நான் தான் ஃபோன் பண்ணுவேன். என்னை நம்பி எனக்காகலாம் யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க. பட் இருந்தாலும் அது என் கையில் இருந்தால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும்.
நம்புற மாதிரி ஏதாவது
ஒரு கையே உடஞ்ச மாதிரி இருக்குது அந்த ஃபோன் இல்லாமல்.
கை இருக்காது.
இதெல்லாம் பொய்.
கை உடஞ்ச மாதிரி மீன்ஸ் ஏதோ இல்லாத மாதிரி இருக்குது, அதை சொல்கிறேன் நான்.
யா, ஃபைனலாக வந்து கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம். வந்து பயங்கர டயர்டாக இருக்குது. செம்ம ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணியிருக்கேன் கண்டினியூஸாக. நான் வந்து இந்த 1 வீக்காகவே ஏர்லி மார்னிங்கில் எழுந்திரிச்சி ஒரு ஒரு ஷெட்யூலுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு போயிட்டு வரதுனால பயங்கர டயர்டாக இருக்குது. நான் செம்மையாக தூங்கிட்டேன். தூங்கி எழுந்ததுக்கப்புறம் தான் எனக்கு என் ஃபோன் இல்லைன்றதே எனக்கு ஞாபகம் வந்தது. சரி ஓகே, ஒரு நாளாவது அதில் நிம்மதியாக நம்மளெல்லாம் மதித்து யாரும் ஃபோன் பண்ண போகிறதில்ல. சரி ஓகே, ஒரு நிம்மதியாக இருந்துக்கலாம் ஒரு நாள் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அண்ட் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு 3 ரூட் இருக்குது. நாங்கள் வந்து காரில் தான் வந்தோம். நீங்கள் பை கார் அப்படி வரீங்கனாக்கா ஆம்பூர் வந்துட்டு ஆரணி வந்துட்டு ஆரணி வழியாக இந்த சைடு வரலாம். And Chennai to Vellore bus, வேலூர்லேருந்து போலூர் பஸ்ஸில் வரலாம். போலூர் வந்துட்டிங்கன்னா அங்கேயே padavedu அப்படின்னு போட்டிருக்கோம், அங்கேருந்து வரலாம். அதுக்கப்புறமா போலூர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் இருக்குது பஸ்ஸு. அண்ட் வேறு என்னென்னா, இப்போது வந்து உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் இருக்கிற பிளேஸை பார்த்தாலே நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்கள், பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா தான் வைக்க போகிறாங்க, அதில் ஒரு டவுட்டும் இல்லை. பட் நானும் ஹெல்ப் பண்ண போகிறேன். அந்த பொங்கல் எப்படி வருது நம்ம கை வச்சா அப்படின்னு நான் பார்க்க போகிறேன். இங்கேத்துல வந்து இந்த பொங்கல் செஞ்சு நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம், கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். நான் பெண்ணாக மாறப்போகும் தருணம்.
இல்லையே, இந்த சைடு போய் பார்ப்போம்.
தெரியுதா? ஆ, எப்படி க்யூட்டாக இருக்கேனா? நான் வந்து பூவே வைக்க மாட்டேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சொல்ல முடியாது, இந்த வருஷத்துல இதான் ஃபஸ்ட் டைம். அழகாக தான் இருக்கேன் நான். இந்த கேமராவால் நான் அழகாக இருக்கேனா இல்லை இந்த கேமரா என்ன அழகாக காட்டுதான்னு எனக்கு தெரியல. பொங்கலோ பொங்கல்.
ஏய், இதுல இல்ல, பொங்கலுக்கு தான் இது.
ஓ, அதெல்லாம் கிடையாதா? அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
எது சொல்லுது?
லொ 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 லொன்னு சொல்லுவாங்களே.
திருப்பி இதுவா? உட்காருமா, இது மன
கண்ணு செம்மையாக எரியுது.
ஆ சரி போதும். நானே இறக்க போகிறேன், இறக்கி கீழே வைக்க போகிறேன்.
அவர் போயிட்டு வரதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிட்டேன்.
ஆ முடிஞ்சிச்சு, சீக்கிரம் முடிஞ்சிச்சு. நீ போனமே நல்லா பத்துக்குச்சுமா, பத்துனா நல்லா ஆ ஆ.
அவ்வளோதான், பொங்கல் ரெடி. ஒரு வழியாக பொங்கல்லாம் வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்பணும். பட் நாங்கள் வந்து இன்னும் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடல. இங்கே வந்து நேற்றெல்லாம் செம்ம மழை போல் இருக்குது இந்த ஏரியாலலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே கரண்ட் ஆஃப் அண்டு இட்லி மாவுலாம் இல்லை. ஸோ அதனால் டிஃபனே சாப்பிடல. ஓகே, ஸ்ட்ரெயிட்டாக சாமி கும்பிட்டுட்டு லஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டோம். கோயிலுக்குள்ளே போயிட்டு அப்புறமா கிளம்பணும், அவ்வளோதான்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.